தம்பி பொங்கல் சூப்பு குடிக்கிறார். நல்லா பனி கிளைமேட்டுக்கு இதமாக ஊர் சுற்றுறதுக்கு வசதியாக சிக்கன் சூப்பு குடித்து கொண்டு இருக்கிறார் சூப்பு ராஜா. எங்கள் தலைவரே, டேஸ்ட் நல்லா இருக்குங்களா? ஏதாவது குறைகள் இருந்தால் சொன்னீங்கன்னா அடுத்த தடவை செய்கிறப்ப நல்லா செய்யலாம். சரி சரி, ஏதோ ஒன்று செய்யி, நீ ஏதாவது செய்கிறதே நான் சாப்பிட்றது பெருசுங்கிறியா? இங்கே பாருங்க, டேஸ்ட்டாக தான்டா இருக்குது, அதனால தான்டா மூச்சு விடாமல் குடிக்கிற. ஆனால் குடிச்சு போட்டு நல்லா இல்லாதவன் நாட்டவே போவேன். டூமாங்குழி மண்டையன், டூம்ஸ் மண்டையன். ஏண்டி செல்லப்பிள்ள, பட்டுத்தங்கம், வயிறுக்குட்டி, அழகி. ம், நாங்கள் இன்ட்ரெஸ்ட்டாக சூப் குடிக்கிறோம். நல்லா கிளைமேட் கூலிங்காக இருக்க கிளைமேட்டுக்கு இப்படி சூப்பு குடித்தா ஊர் சுற்றுறதுக்கு தெம்பாக இருக்கும். ஏங்க தலைவரே, ஊர் சுற்றி தலைவரே, சாப்பிட்டு தூங்குறீங்களா? அப்பு அப்புக்குட்டி, என் ஆட்டுக்குட்டி, டேஸ்ட்டாக இருக்காடி என் பட்டு தங்கம். செம்ம டேஸ்ட்டா பாப்பாவுக்கு. ஏப்பு அப்புமா டேஸ்ட்டாக இருக்கான் பிள்ளைக்கு. ஏசாமி என் செல்ல பிள்ளைக்கு. அழகி, சாப்பிட்றப்ப பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. நான் அதனால் நாங்கள் பேச மாட்டோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு எதாக இருந்தாலும் சொல்லுவோம். ஏண்டி அழகி, குட்டி நாயி, குட்டி தங்கம், செல்லப்பிள்ளை, வெள்ளைக்கட்டி. ஐயோ ரொம்பட்டு டேஸ்ட்டாக வாடி இருக்குது அந்த சூப்பு. அழகி, அச்சலுமா, அப்புக்குட்டி, என் ஆட்டுக்குட்டி, ஆட்டுக்குட்டி தங்கம், ஆட்டுக்குட்டி தங்கங்களாடி நீங்கள். அப்பு அப்பு செல்லம், இருங்கப்பா குடிச்சு முடிச்சிட்றோம். குடிக்க குடிக்க சும்மா பேசிக்கிட்டு. ஏ சாமி, அறிவு அறிவு தங்கம் குச்சிங்களாடி, சும்மா நை நைன்ட்டு. ஏ சாமி, லுக்கை பார்த்தீங்களா? சிக்கன் வேணுங்கிற வரல எவ்வளோ நைஸ் பண்ணுச்சு. குடிச்சு முடிச்சோன்னே லுக்கை பாருங்கள், என்ன ஒரு லுக்கு. ஏன்னா குட்டி தொப்பை நிறைஞ்சிருச்சு. அப்படி தானங்க தலைவரே?
ஒரு ரெஸ்ட்டை போடுறது. கொஞ்சம் தூங்கி எந்திரிங்க எங்கள் தலைவரே. ஆ அப்படி ஒரு ரெஸ்ட்டை போடுங்க தலைவரே. கம்முன்னு பொழுதன்னைக்கு ஊர் சுற்றக்கூடாதுங்க தலைவரே. ஓகேங்களா தலைவரே? அடுத்தது கிளீனிங். சாப்பிட்டாச்சு, குட்டி தொப்பையை நரைச்சாச்சு. அப்புறம் வந்து மேக்கப். இப்போ மேக்கப் பண்ணுறோம் நாங்கள். ஏப்பா தம்பி, மேக்கப் பண்ணுறீங்களாடி? மேக்கப். அடுத்தது ஊர் சுத்த கிளம்பணும். இதுதான் எங்கள் வாழ்க்கை பாடம், வாழ்க்கை பாலிசி. வாழ்க்கையை வாழணும். ஏண்டி தங்கம், அழகு பெத்தா குட்டி, என் பெத்தா குட்டி.